என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இப்போ எல்லாருக்கும் பொதுவான ஒரு முறையான ஒரு அளவு மெத்தடோட உள்ள ரசப்பொடி நம்ம செய்ய போகிறோம். இந்த rasam ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கிராமத்தில் போனால் ஒரு மாதிரி இருக்கும், ஹோட்டலில் போனால் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம சிட்டியில் வந்தால் ஒரு மாதிரி இருக்கும், இந்த பிராமணர் வீட்டில் உடுப்பி அவங்க அந்த சைடெலாம் போனால் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் பொதுவான எல்லா டேஸ்ட்டும் கலந்த நம்ம உடுப்பி ஹோட்டலில் சாப்பிட்டா, சரவண பவன் சங்கீதாவில் சாப்பிட்டா என்ன நமக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்குமோ அந்த ரசத்துக்கு என்ன பொருள் இருக்கோ அந்த பொருள் உள்ள பொடி செய்ய போகிறோம், ரசப்பொடி செய்ய போகிறோம். அந்த ரசப்பொடிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, தனியா, ஜீரகம், மஞ்சத்தூள், வரமிளகாய், கல் உப்பு, பெருங்காயத்தூள். கட்டி பெருங்காயம் போடலாம், தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு கிடச்சா கட்டி பெருங்காயம் போடுங்க, நல்லா வாசனை நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, தூள் உப்பு. அந்த கடாய் சூடாயிருச்சு. தீயை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. 100 கிராம் மல்லி தனியா, 100 கிராம் தனியா. தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. பொறுமையாக வருங்க, கருகிராத அளவுக்கு பொறுமையாக வருங்க. எந்த ஒரு மசாலா பொடிக்கும் வறுக்கிறதுல தான் ருசி. அப்போ அந்த வறுக்கிறது எப்படி வறுக்கணும்? பொறுமையாக நிதானமாக வறுத்தோம்னா அதுதான் ருசி. கருகிட்டால் ஒன்றுமே இல்லை, எல்லாம் வேஸ்ட்டு. அது தீஞ்ச வாடை வந்துடும், நல்லா இருக்காது. அதனால் பொறுமையாக தீயை சிம்மில் வச்சு வருங்க. இப்போ நல்லா தனியாக நல்லா பொரிஞ்ச வாடை வந்துருச்சு, வறுத்தாச்சு. இப்போ இதை தூக்கி ஆற போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு 75 கிராம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு 75 கிராம் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்பூன் அளவு கேட்டிங்கன்னா இந்த டேபிள் ஸ்பூன், டீஸ்பூன் இல்லை டேபிள் ஸ்பூன், இந்த டேபிள் ஸ்பூனில் 4 ஸ்பூன் போட்டிங்கன்னா 75 கிராம் வந்துடும். இந்த டேபிள் ஸ்பூனில் 4 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா 75 கிராம் இருக்கும். ஃபுல்லாக அள்ளி அள்ளி போடணும். அள்ளி போட்டால் 75 கிராம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா மொறு முருண்டு வறுபட்டுருச்சு, நல்லா ப்ரௌன் கலரில். இப்போ அதையும் எடுத்து நம்ம கொட்டி போட்டுக்குவோம். நல்லா வறுத்த வாடை, கடலைப்பருப்புடைய வறுத்த வாடை வந்துருச்சு. இப்போ துவரம் பருப்பு 75 கிராம் போடுறோம். இந்த பாருங்கள், டேபிள் ஸ்பூனில் 4 ஸ்பூன், 1 2 3 4, 4 ஸ்பூன் போட்டால் 75 கிராம்.
இப்போ துவரம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா பொரிஞ்ச வாசனை நல்லா வருது. இப்போ அதை எடுத்து ஆற போட்டுடலாம். இப்போ ஜீரகம் 50 கிராம் போடணும். அதுக்காக இந்த டேபிள் ஸ்பூனில் 3 ஸ்பூன் போடுறேன். ஃபுல்லாக போடலை, நம்ம துவரம் பருப்பு கடலைப்பருப்பு ஃபுல்லாக எடுத்தோம். இதை முக்கா முக்கா இதை எடுத்து போடுறோம். அது 50 கிராம். இந்த ஜீரகம்லாம் ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். ஏன்னா ஏற்கனவே சட்டி கடாய் சூடாக இருக்குது, அதுலேயே ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ ஜீரகம் வறுபட்டு நல்லா வாடை வந்துருச்சு. இப்போ அதையும் தூக்கி கொட்டிக்கிறோம். நம்ம மற்ற பொருளெல்லாம் இந்த டேபிள் ஸ்பூனில் அளந்து போட்டோம். இப்போ மிளகு டீஸ்பூனில் 3 டீஸ்பூன், 1 2 3. ஏன்னா காரம் கம்மியாக இருக்கிறதுக்காக டீஸ்பூனில் 3 ஸ்பூன். நம்ம இந்த ஸ்பூனில் போடலை, இது டேபிள் ஸ்பூன். இது டீஸ்பூனில் 3 ஸ்பூன் போட்டிருக்கோம். ஒரு நிமிஷம் வறுத்தாச்சு, அதையும் போட்டுக்குவோம். காஞ்ச மிளகா காம்பு கிள்ளலை. வறுக்கும்போது எப்போவும் நம்ம காம்பு கிள்ள மாட்டோம், காம்பு கிள்ளலை. அந்த காம்பு கிள்ளாத காஞ்ச மிளகா ஒரு 20 25 25 எண்ணிக்கையில் 25 போடுவோம். கிராமில் 25 கிராம், 25 கிராமு நம்ம 25 எண்ணிக்கையில் 25 எண்ணிக்கை போடுவோம். காஞ்ச மிளகா வறுபட்டுருச்சு, அதையும் கொட்டி வார போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக போடுங்க, ஒரு கைப்பிடி போடுங்க. கூட போட்டால் கூட தப்பு கிடையாது. கருவேப்பிலை எவ்வளோ எவ்வளோ கூட இருந்தாலும் நல்லா வாடை கொடுக்கும். இந்த ரசத்துக்கு, சாம்பார் பொடிக்கெல்லாம் நல்லா வாடை கொடுக்கும். இட்லி பொடி, ரசப்பொடி, சாம்பார் பொடி எல்லாத்துக்கும் நல்லா ஒரு வாடை கொடுக்கும்.
கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. எடுத்து அப்படி நொறுக்குனா பொறு பொருண்டு நொறுங்கி அப்படி பவுடர் ஆகட்டும் விழுகும். அதான் வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அந்த சூட்டு சட்டிலேயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். தீயை ஆஃப் பண்ணிட்டோம். இதில் ஃபுல்லாக பெரிய இந்த டீஸ்பூனில், இந்த டேபிள் ஸ்பூனில் ஃபுல்லாக பெருங்காயம் தூள். இங்கே கட்டி பெருங்காயம் கிடைச்சா கட்டி பெருங்காயம் போட்டுங்க, கிடைக்காதவங்க இந்த தூள் பெருங்காயத்தை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ மிக்சியில் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் இந்த காம்பை எல்லாத்தையும் கிள்ளி போட்டுடலாம். மிளகால நம்ம காம்பு எடுக்காமல் போட்டோம்ல, அந்த காம்பை நம்ம கிள்ளி போட்டுருவோம்.
A few moments later.
எல்லாத்தையும் அரைச்ச பவுடரை இதில் கொட்டிக்கிறோம். அரைச்சிட்டு வந்தாச்சு, கொட்டி வச்சுக்குவோம். அரைக்கும் போது நம்ம மிக்சியில் கொஞ்சம் தேவையான இந்த மசாலாவுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்குள்ளே கல் உப்பு போட்டுக்கிட்டோம். கல் உப்பு போட்டு அரைச்சோம். ஏன்னா கல் உப்பு போட்டு அரைச்சா அது சீக்கிரத்தில் மசாலா கெட்டு போகாது. அது அப்படியே ஒரு கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். எவ்வளோ நாள், ஒரு 2-3 மாதம் 4 மாதம் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அப்படியே இருக்கும். அதுக்காக கொஞ்சம் கல் உப்பு வறுத்து அதில் போட்டுக்கிட்டோம். அதையும் நீங்கள் அதே மாதிரி நீங்களும் வறுத்து கல் உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா ஆற வச்சாச்சு, ஆறிடுச்சு. ஆறின இந்த பொடியை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுங்க. அருமையான ரசப்பொடி, தஞ்சாவூர் ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சாதாரணமாக நம்ம rasam வைக்கும்போது ஒரு புளி கொஞ்சம், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் ஒரு புளி எடுத்துக்கங்க. ஒரு தக்காளி இல்லை 2 தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்துக்கங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. ஒரு பச்சை மிளகா அதில் போட்டு நல்லா அப்படியே கையில் பிசைஞ்சிட்டு சட்டியில் ஒரு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டு ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு இந்த புளிக்கரைசலை அதில் தூக்கி ஊற்றி அதோட இந்த ரசப்பொடி 2 ஸ்பூன் போட்டுங்க. புளியும் தக்காளியும் கரைக்கும் போது கூட இந்த ரசப்பொடியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டு இதை தூக்கி அந்த கலவையை அப்படியே தூக்கி கொட்டிடுங்க. கொட்டி பொங்கி வரும். பொங்கி வரும்போது கொதிக்க விட்டுறாதீங்க. நொர நொறையாக வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. அழகான அருமையான ரசப்பொடி ரெடி. இதே மாதிரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.